ஒரு காலத்தில் மகாராஜா பகீரதன் தனது முன்னோர்களை மோட்சம், விடுதலை பெற சுத்திகரிக்க வானத்திலிருந்து புனித நதி கங்கை பூமிக்கு திரண்டு வர வேண்டும் என்று விரும்பினார். ஆனால் கங்கையின் சக்தி வாய்ந்த வெள்ளம் பூமியை அழித்துவிடும். அவசரமாக பகீரதன் சிவபெருமானை நோக்கி தீவிர தபசு செய்தார். அவரிடம் உதவி கேட்டு பிரார்த்தித்தார். பகீரதனின் பக்தியால் மகிழ்ந்த சிவன் அவருக்கு உதவ தீர்மானித்தார். கங்கை வானத்திலிருந்து பெரும் வெள்ளமாக பூமியை நோக்கி இறங்கிய போது சிவன் தனது ஜடையில் கங்கையை சிக்க வைத்து அவளுடைய மாபெரும் சக்தியை அடக்கினார். பின்னர் அவளின் நீரை கவனமாக ஜடையிலிருந்து பூமிக்கு சிறிய நீர் நீராக விடுத்தார். அது அமைதியாக பாய்ந்தது. கங்கை இப்பொழுது தன்னை தாழ்மையுடன் உணர்ந்து பூமிக்கு ஆசீர்வாதமாக இளஞ்சிறிய ஆறுகளாக பாய்ந்தாள். தனது புனித நீரால் அனைவரையும் சுத்திகரித்தாள். பகீரதன் கங்கை ஆற்றை தனது முன்னோர்களை நோக்கி வழிநடத்திய போது அவர்கள் சாபத்திலிருந்து விடுவிக்கப்பட்டனர். இந்த கதை நமக்கு தாழ்மையின் முக்கியத்துவத்தையும் தீவிர பக்தி மற்றும் பொறுமையின் சக்தியையும் உணர்த்துகிறது.